அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் அப்டேட்ல நம்ம பார்க்க போற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரபரப்பான அரசியல் தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏஐ தொழில்நுட்பம் மூலமா சீனா கூறிய மிகப்பெரிய பொய் அப்படிங்கிறது. ஆபரேஷன் சிந்தூர் குறித்து சீனாவினுடைய சமூக வலைதள பொய் பிரச்சாரம், அமெரிக்கா கண்டுபிடித்த அதிர்ச்சி உண்மை தற்போது மிகப்பெரிய அளவில் பரபரப்பை ஏற்படுத்தி வந்துட்டு இருக்குங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வர்த்தக பேச்சுவார்த்தை, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சதி வேலையா அப்படின்னா சீனாவை நம்பாது அப்படின்னு இந்தியாவுக்கு அமெரிக்கா ஒரு கடும் எச்சரிக்கையை வந்து விடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். மேலும் சீனாவை குறித்து வந்து ட்ரம்ப் வேற என்ன மாதிரியான விஷயங்களை சொல்லியிருக்காரு, அவர் சொன்ன விஷயங்கள்ல என்ன மாதிரியான பின்னணிகள் ஒளிந்திருக்கிறது அப்படிங்கிறத குறித்தும் இன்னைக்கு நாம வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதை தொடர்ந்து இன்னும் பரபரப்பான அரசியல் அப்டேட்ஸை தொடர்ந்து தெரிந்து பலன் பெற வீடியோ பஸ் கப்பை நாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் உச்சி மாநாட்டிற்கு பிறகு இந்தியா சீனா உறவுகளில் படிப்படியாக ஒரு சுமூகமான நிலை ஏற்பட்டாலும் அமெரிக்க ஆலோசனை குழுவிடமிருந்து புதிய திடுக்கிடும் குற்றச்சாட்டுக்கள் எழுந்திருக்கிறது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறதுங்க. அமெரிக்கா சீனா பொருளாதார மற்றும் பாதுகாப்பு ஆய்வுக்குழு சமர்ப்பித்த அறிக்கையில் இந்தியா நடத்திய ஆபரேஷன் சிந்தூர் தாக்குதல்களுக்கு பிறகு சீனா ஒரு தவறான தகவலை பரப்பியதாக இந்த குழு குற்றம் சாட்டியிருந்தாங்க. உலகளாவிய பாதுகாப்பு குறித்த கண்ணோட்டங்களை பாதிக்கும் நோக்கத்துடன் செயற்கை நுண்ணறிவு மூலம் உருவாக்கப்பட்ட படங்களையும் போலி சமூக ஊடக கணக்குகளையும் சீனா பயன்படுத்தியதாக அந்த அறிக்கை தெரிவித்திருக்கிறது. அந்த அறிக்கையில் இந்திய மற்றும் பிரெஞ்சு விமானங்கள் சீன அமைப்புகளால் அழிக்கப்பட்டதாக சித்தரிக்கக்கூடிய வகையில் உடைந்த பாகங்கள் போன்ற செயற்கை நுண்ணறிவு படங்களை பரப்புவதற்கு போலியான சமூக ஊடக கணக்குகளை சீனா பயன்படுத்தியது அப்படின்னு அந்த குழு குற்றம் சாட்டியிருந்தாங்க. இந்திய விமானப்படையால் இயக்கப்படும் பிரெஞ்சு தயாரிப்பான ரஃபேல் போர் விமானத்தின் உலகளாவிய சந்தை வாய்ப்புகளை சிதைப்பதே சீனாவின் நோக்கம் அப்படின்னு, அதற்கு பதிலாக அதன் சொந்த அடுத்த தலைமுறை விமான J-37, J-35 போர் விமானத்தை மேம்படுத்த முயற்சிப்பதாகவும் அந்த அறிக்கை மேலும் குற்றம் சாட்டியிருந்தது. இந்தியா பாகிஸ்தான் மோதல்ல பதட்டங்கள் கடுமையாக அதிகரித்த மே மாத சூழ்நிலையை சீனா பயன்படுத்தி கொண்டதாகவும் அதன் மூலம் தனது சொந்த ஆயுதங்களின் மேம்பட்ட நிலையை முன்னிலைப்படுத்தியதாகவும் அக்குழு கூறியிருக்காங்க. இது இந்தியாவுடனான எல்லை பதட்டங்களுக்கு மத்தியில் சீனாவின் நிலைப்பாட்டை வலுப்படுத்தவும் அதன் விரிவடைந்து வரக்கூடிய பாதுகாப்பு ஏற்றுமதி லட்சியங்களுக்கு சேவை செய்யவும் நோக்கமாக கொண்டது அப்படின்னும் அதில் குறிப்பிடப்பட்டிருந்தது.
ஏப்ரல்ல 26 பொதுமக்கள் கொல்லப்பட்ட பல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடியாக மே மாதம் இந்தியா ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை தொடங்குச்சு. இந்த நடவடிக்கையில பாகிஸ்தானுக்குள் இருந்த பயங்கரவாத உள்கட்டமைப்பு மற்றும் இராணுவ சொத்துக்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருந்தது. ஆகஸ்ட் மாதம் இந்திய விமானப்படை தலைவர் AP Singh இந்த நடவடிக்கையின் போது இந்திய விமானப்படை 5 பாகிஸ்தான் போர் விமானங்கள் மற்றும் ஒரு பெரிய வான்வழி கண்காணிப்பு விமானத்தை அழித்ததாகவே உறுதிப்படுத்தினார். இந்த வெற்றி இந்தியாவின் இராணுவ நிலைப்பாட்டை அதிகரித்திருந்தது. இந்தியா சீனா எல்லை பிரச்சனையை ஒதுக்கி வைத்துவிட்டு வர்த்தகம் மற்றும் முதலீடுகளில் ஒத்துழைப்பிற்கான இடத்தை தக்க வைத்துக் கொள்ளும் நோக்கில் சில தேர்வுகளை பெற சீனா உயர்நிலைக்குழு ராஜதந்திர ஈடுபாட்டை பயன்படுத்துவதாகவும் அந்த அறிக்கை குறிப்பிட்டாங்க. இரு நாடுகளுக்கும் இடையில சமீபத்திய ஒப்பந்தங்கள் முழுமையான கருத்தளவிலேயே இருக்கு அப்படின்னும் விரிவான வழிமுறைகள் அப்படி இல்லைன்னா அர்த்தமுள்ள தொடர் நடவடிக்கைகள் இல்லாததால உறுதியான முன்னேற்றம் இல்லை அப்படின்னும் அந்த குழு விமர்சனம் பண்ணுச்சு. பிரதமர் நரேந்திர மோடி இந்த ஆண்டு தொடக்கத்துல இந்திய பொருட்கள் மீது அமெரிக்கா 50% வரி விதித்ததை தொடர்ந்து SCO உச்சி மாநாட்டிற்காக சீனாவுக்கு பயணம் செய்ததும் அங்கு அதிபர் ஜி ஜின்பிங் மற்றும் அதிபர் விளாடிமிர் புதின் ஆகியோரை சந்தித்ததும் அமெரிக்காவுடனான பேச்சுவார்த்தையில ஒரு மறைமுகமான வியூகம் அப்படின்னு அமெரிக்காவில் பார்க்கப்படுது. இதற்கிடையில இந்த தடைகளுக்கு மத்தியிலையும் இந்தியா அமெரிக்கா உறவுகள் சமீபத்திய மாதங்கள்ல ஸ்திரப்படுத்த தொடங்கி இருக்காங்க. ஒரு புதிய வர்த்தக ஒப்பந்தத்தின் முதல் பகுதி விரைவில் அறிவிக்கப்படலாம் அப்படின்னு அதிகாரிகள் எதிர்பார்க்கிறாங்க. இது பொருளாதார உறவுகள்ல ஒரு திருப்புமுனையை குறிக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அதே நேரம் இந்தியா அமெரிக்க வர்த்தக ஒப்பந்தம் குறித்த பேச்சுவார்த்தைகளுக்கு மத்தியில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் 200க்கும் மேற்பட்ட இந்திய பொருட்களுக்கு விதிக்கப்பட்ட 50% வரியை திரும்பவும் பெற்றிருக்காரு. இந்திய இறக்குமதிகளுக்கு அதிக வரி விதித்ததால அமெரிக்க சந்தையில அந்த பொருட்களினுடைய விலை உயர்ந்தது அப்படின்னு பொருளாதார ஆய்வாளர்கள் தெரிவித்திருக்காங்க. அமெரிக்க நுகர்வோரிடையே பெருகி வந்த அதிருப்தியே ட்ரம்ப் இந்த முக்கியமான முடிவை எடுக்க காரணமாக அமைஞ்சது அப்படின்னும் வரி விலக்கு அளிக்கப்பட்ட முக்கிய பொருட்கள்ல தேநீர், காஃபி, மஞ்சள், இஞ்சி, ஏலக்காய், கிராம்பு, சீரகம் மற்றும் முந்திரி போன்ற பல்வேறு விவசாயம் மற்றும் பதப்படுத்தப்பட்ட உணவுப் பொருட்கள் அடங்குங்க. இந்திய ஏற்றுமதியாளர் கூட்டமைப்பு இந்த முடிவை வரவேற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இது இந்திய ஏற்றுமதிக்கு சுமார் 2.5 முதல் 3 பில்லியன் கூடுதல் லாபத்தை கொண்டு வரக்கூடும். நடைபெற்று வரக்கூடிய இந்தியா அமெரிக்கா வர்த்தக பேச்சுவார்த்தைகளுக்கு இது ஒரு நேர்மறையான அறிகுறியாகவும் பார்க்கப்படுது. இருந்தாலும் இறால், பாஸ்மதி ரைஸ், ரத்தினங்கள், நகைகள் மற்றும் ஆடைகள் போன்ற முக்கிய பொருட்கள் தற்போதைய வரி சலுகையில இருந்து விலக்களிக்கப்பட்டிருக்கிறது. இருந்த போதிலும் ட்ரம்பினுடைய இந்த நடவடிக்கை இந்திய ஏற்றுமதியாளர்களிடையே புதிய நம்பிக்கையை ஏற்படுத்தியிருக்கிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாம அமெரிக்கா இந்திய பாதுகாப்பு ஒத்துழைப்புல பெரிய முன்னேற்றமாக அமெரிக்கா இந்தியாவுக்கு 2 முக்கிய இராணுவ உபகரணங்களின் விற்பனைக்கு ஒப்புதல் அளித்திருக்காங்க. ரவுண்டுகள் 1 ஃப்ளை டு பை சோதனை ஏவுகணை, 25 கட்டளை வெளியீட்டு யூனிட்கள், பயிற்சி சிமுலேட்டர் ரவுண்டுகள், உதிரி பாகங்கள் மற்றும் முழு ஆயுள் பராமரிப்பு ஆதரவு உள்ளிட்டவற்றை கேட்டிருந்தது. DSCA தனது அறிக்கையில இந்த ஒப்பந்தம் இந்தியாவின் பாதுகாப்பு திறனை மேலும் உயர்த்தும் அப்படின்னு தற்போதைய மற்றும் எதிர்கால அச்சுறுத்தல்களை சமாளிக்க இந்தியாவிற்கு வலு சேர்க்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பாக பிராந்திய பாதுகாப்பு துறையில் ஏற்படக்கூடிய ஆபத்துக்களை தடுக்கவும் அமெரிக்கா இந்தியா இடையேயான ஸ்ட்ராட்டஜி உறவை வலுப்படுத்தவும் இது உதவும் அப்படின்னு கூறப்படுது. இதனுடன் அமெரிக்க வெளியுறவுத்துறை சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, துல்லியத்திற்கு பிரபலமான குண்டுகளை வந்து இவை இந்தியாவுக்கு வந்து விற்கக்கூடிய திட்டத்தை வந்து அங்கீகரித்திருக்காங்களாம். இதனுடைய மதிப்பு பார்த்தீங்கன்னா $47.1 பில்லியன். இந்த அறிவிப்பில் இந்த உபகரணங்கள் இந்தியாவின் துல்லிய தாக்குதல் திறனை அதிகரிக்கும். மேலும் இந்த விற்பனை இராணுவ சமநிலையை பாதிக்காது அப்படின்னு DSCA தெளிவுபடுத்தியிருக்கிறது. மாறாக இது இந்தியாவின் பாதுகாப்பு வலிமையை மேம்படுத்தி அமெரிக்காவுடன் இருக்கக்கூடிய பாதுகாப்பு கூட்டுறவையும் மேலும் வலியுறுத்தும் முக்கியமான படியாக பார்க்கப்படுகிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் தற்போது பார்த்தீங்கன்னா தைவான் குறித்து ஜப்பான் பிரதமர் சானோ தகாய்ச்சி வெளியிட்ட கருத்துக்களை உடனடியாக திரும்ப பெறலை அப்படின்னா கடுமையான பதிலடி நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் அப்படின்னு சீனா புதன்கிழமை கடும் எச்சரிக்கை விடுத்திருந்தாங்க. இது குறித்து சீன வெளியுறவுத்துறை அமைச்சக செய்தி தொடர்பாளர் மாவே நிங் என்ன சொல்லியிருந்தாருன்னா, தைவான் குறித்து ஜப்பான் பிரதமர் தகாய்ச்சி அண்மையில தவறான கருத்துக்களை வெளியிட்டார். இது சீனாவின் உள்நாட்டு விவகாரத்துல தலையிடும் செயலாகும். சர்வதேச சட்டத்தை மதிக்காத இந்த செயல் சீன மக்களிடையே கடும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அதனால அந்த கருத்துக்களை தகாய்ச்சி உடனடியாக திரும்ப பெற வேண்டும். இல்லை அப்படின்னா சீனா கடும் பதிலடி நடவடிக்கைகளை எடுக்க தயங்காது. அதன் அனைத்து விளைவுகளையும் ஜப்பான் தான் ஏற்க வேண்டும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. ஜப்பான் நாடாளுமன்றத்தில் நவம்பர் 7ஆம் தேதி பேசிய தகாய்ச்சி, தைவான் சீனா தாக்கினா அது ஜப்பானின் இருப்புக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தும். அதனால தைவானுடன் கூட்டு சேர்ந்து தற்காத்து கொள்வதற்கான உரிமையை ஜப்பான் வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னு கூறியிருந்தார். இதற்கு தைவானை தங்களின் பிரிக்க முடியாத பகுதியாக கருதும் சீனா கடும் கண்டனம் தெரிவித்திருக்கிறது. இந்த விவகாரம் இரு நாடுகளுக்கும் இடையிலான பதற்றத்தை மேலும் அதிகரித்திருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அதே நேரம் ஆபரேஷன் சிந்து நடவடிக்கையின் போது நம் நாடு பாகிஸ்தானை பந்தாடி இருக்கு. பாகிஸ்தான் சீனாவின் வான்வெளி பாதுகாப்பு உபகரணங்களை பயன்படுத்திய நிலையில அதனை தாண்டி நம் நாட்டின் ஏவுகணைகள் பாகிஸ்தான் பதம் பார்த்தது. இதனால ஷாக்கான சீனா ஆபரேஷன் சிந்து நடவடிக்கையை தொடர்ந்து ஏஐ உதவியுடன் ரஃபேல் போர் விமானங்களை அழித்ததாக போலியான போட்டோக்களை போலி வலைதளங்கள் மூலமாக பரப்பி தனது மார்க்கெட் மதிப்பை உயர்த்த திட்டமிட்டதாக அமெரிக்கா தெரிவித்திருக்கிறது. ரஃபேல் போர் விமானங்களை குறிவைத்து சீனா செய்த சதி என அமெரிக்கா சொன்ன தகவல் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயத்தை உருவாக்கி இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க.